காலையில நமக்கு காலையில நம்ம சாப்பிடக்கூடிய உணவுனா முதல்ல நமக்கு ஞாபகம் வர்றது காஃபி டீ நாங்கெல்லாம் சித்தா டாக்டர்னால நாங்க மருந்து எழுதும் போதே வந்து டக்குன்னு பத்தியங்கள் சொல்லுவோம் சில நேரத்துல எங்க பேஷன் சொல்லுவாங்க சார் எதை வேணாலும் வேண்டாம்னு சொல்லுங்க இந்த காப்பியை மட்டும் நிறுத்திடாதீங்க எனக்கு தலையை வெடிச்சிரும் காலையில எழுந்திரிச்சு ஒரு கப் காப்பி குடிக்கலனா எனக்கு அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லுவாங்க அது வந்து அந்த அளவுக்கு நம்ம காப்பிக்கும் டீக்கும் அடிமையா இருக்கும் இருநூறு வருஷமா தான் இருநூறு ஆண்டுகளாக காஃபி டீ இல்லாம இருக்க முடியாத ஒரு சமுதாயம் மாறிடுச்சு அதுக்கு முன்னாடி குடிச்சிருப்போம் வருஷத்துக்கு முன்னாடி என்ன குடிச்சோம் பெருவாரியான உழவு சமூகம் உழவர்கள் உழவர்களாதான் இந்த உழவு சமூகம் காலையில் பெருவாரியாக என்ன குடிச்சாங்க நீராகாரம் குடிச்சாங்க ஒரு கப்பு நீராகாரத்தை குடித்துட்டு உழவுக்கு போன சமூகம் தான் நம்ம எல்லாம் என்ன மாதிரி நீராகாரம் குடிச்சாங்க முந்தின நாள் சமைச்சு வச்ச சோறுல தண்ணியை ஊத்தி வச்சுட்டு காலையில நல்லா அதை கரைத்து கொஞ்சம் மோர் விட்டு அதை வந்து காலையில் குடித்து விட்டு வேலைக்கு போனாங்க அது ரொம்ப பார்ப்பதற்கு இது ஒரு எளிய உணவா தெரியுது ஆனா இன்றைக்கு ஒட்டுமொத்த உலகமும் கொண்டாடக்கூடிய ஒரு உணவு ஆகாரம் நல்லா புரிஞ்சுக்கோ ஒட்டுமொத்த உலகமும் கொண்டாடக்கூடியது அதாவது நம்ம நாங்கள் உளவில் அடிக்கடி சொல்லுவோம் இந்த உளவுல வந்து ஒரு கொய்யா பழம் நல்லா இருக்கணும் இல்லை வாழைப்பழம் நல்லா இருக்கணும் நம்ம சோறு அரிசி மிகச்சரியாக வரணும்னா இந்த மண்ணுக்கு கீழே இருக்க உயிரினங்களை போற்றி வணங்கணும் அதனால தான் இயற்கை வேளாண்மையில திரும்ப திரும்ப உனக்கு சோறு கொடுக்கணுங்கிறதுக்காக இந்த மண்ணுக்கு கெமிக்கலை போட்டு கொடான கோடி நுண்ணுயிர்களை கொல்லாதீர்கள் அங்க இருக்கக்கூடிய மண்புழுக்களை வந்து சிதைக்காதீங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டே இருப்போம் அந்த உயிரிகள் எல்லாம் சேர்ந்துதான் இந்த உயிரியை மிகச்சரியாக வைத்துக் கொள்வதற்கான உணவை கொடுத்து கொண்டே இருக்கு அதே மாதிரி மண்ணினுடைய உயிர் எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி இந்த உடலுக்குள் ஏகப்பட்ட உயிரிகள் இருக்கு இங்க சிவராம வந்து பேசிட்டு இருக்கேன்னா என்னுடைய மரபணுல வெறும் நாற்பத்தி அஞ்சு சதவீதம் தான் ஜீன் இருக்கு ஏகப்பட்ட பாக்டீரியாக்களும் வைரஸ்களும் என் உடம்புக்குள்ள இருக்கு அவையெல்லாம் சேர்ந்துதான் நாங்க படிக்கும்போது அதெல்லாம் வெறும் நினைச்சிட்டு இருந்தோம் அந்த உயிரிகள் நலமாக இருந்தால் மட்டும்தான் எதிர்பார்க்கல் நலமா இருக்கும் நம்ம உடலினுடைய அடாப்டிவ் இம்யூன் சிஸ்டம் அப்படிமா கோவிட் வருதா டைஃபாய்டு வருதா வைரஸ் வருதா பாக்டீரியா வருதா எப்படி எதிர்க்க வேண்டும் என்கிற எதிர்பார்ச்சலை கொடுப்பது அந்த பாக்டீரியாக்கள் நமக்கு துணை நின்றால் மட்டும்தான் சர்க்கரையை கட்டுப்படுத்தணுமா ரத்த கொதிப்பை கட்டுப்படுத்தணுமா புற்றுநோயை சிகிச்சையில துணையாக நிற்கணுமா எல்லாவற்றிற்கும் நம் குடலுக்குள் இருக்க வேண்டிய பாக்டீரியாக்கள் நல்லா இருக்கணும் அந்த குடலுக்குள் இருக்க வேண்டிய உயிரினங்கள் சரியாக வைப்பதற்கான முதல் உணவு நீராகாரம் நண்பர்களே அந்த நீர் நம்ம போற்றி பாதுகாத்து குடிக்கணுமா ஆனாமா நம்ம அதை யோசிக்க மறந்துட்டோம் பல பேர் அதை செய்வதே இல்லை இன்றைக்கு ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரி பல ஆராய்ச்சிகள் அந்த நீராகாரத்தை வைத்து செய்திருக்காங்க இவ்வளவு பெரிய புத்தகம் போட்டிருக்காரு வெறும் நீராகாரம் எப்படி எல்லாம் ஆய்வு ஆய்வில் என்னெல்லாம் முடிவு கொடுத்திருக்கு பாக்டீரியாவை எப்படி கொடுக்குது உடலோட எதிர்பார்ட்டில் எப்படி கொடுக்குது இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் அப்படிமாங்க சாப்பிட்டோடனே சாப்பிட்டோடனே டாய்லெட் போயிட்டு வருவாங்க காலையில் டாய்லெட் போவோம் சார் அப்புறம் காலையில் காப்பி குடிச்ச உடனே ஒரு தடவை போயிட்டு வரணும் சாப்பிட்ட உடனே ஒரு தடவை போயிட்டு வரணும் சில பேர் இருக்கும் அந்த ஐபிஎஸ் இரிட்டபுள் பவல்ஸ் நீராகாரம் மிகச்சரியான மருந்து இல்ல இல்ல வயிறில் தானா புண்ணாகுது இன்ஃபிளமேட்ரி பவல் டிசீஸ் அப்படிம்பாங்க குழந்தைகள் முதல் நடுவில் வரைக்கும் நிறைய பேருக்கு இருக்கும் கிரான்ஸ் டிசீஸ் அந்த இன்ஃபிளமேட்டரி பவல் கிரான்ஸ்ல எல்லாம் மருத்துவத்தோடு இணையாக செய்ய வேண்டிய விஷயம் அந்த நீராகாரம் நம்ம வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாள் அப்ப அந்த வெயில் காலத்தில் காலையில நம்ம குடிக்க வேண்டிய முதல் உணவு நீராகாரம் நீராகாரம் எடுத்துக்கொள்ளலாம் தேநீர் மிக சிறப்பு தான் தேநீர்ல தவறெல்லாம் கிடையாது தேநீர் ஒரு காலத்தில் ஒரு காலத்துல இப்ப வரைக்கும் உலகெல்லாம் அது மிகச்சிறந்த ஒரு மூலிகை கஷாயம்தான் சீனாவுக்கு போன ஆங்கிலேயர்கள் அங்க வந்து இங்க எப்படி நம்ம ஊர்ல படையெடுத்து எடுத்து வந்தானுங்களோ அது மாதிரி அங்க சீனாவுக்குள்ள போனாங்க போனப்ப அங்க சீனர்கள் குடிக்கக்கூடிய ஒரு பானத்தை எடுத்து அவங்க குடிச்சாங்க அவங்களுக்கு உற்சாகமா இருந்தது ஏ இதனோ காய்ச்சலுக்கு தள்ளி வலிக்கிறான் ஆனா குடிச்சாலே நல்லா இருக்க அப்படின்னு கண்டுபிடிச்சுதான் அவன் அந்த தேயிலையை உலகம் எல்லாம் அவன் குடிப்பதற்காக பயிரிட ஆரம்பிச்சான் இங்க இருந்து அத்தனை சோழ மண்டல காடுகளையும் அழித்து இங்க நமக்கு பயன்படுத்து கொண்டிருந்த அத்தனை மலைகளையும் அழித்து ஊட்டிலையும் கொடைக்கானல் தேயிலை காடுகளை நட்டு வைத்தது அந்த ஆங்கிலேயம் தான் ஆனால் அந்த தேயிலை அடிப்படையில அது உடல் நலத்துக்கான ஒரு மூலிகை கஷாயம் ஆனா அந்த தேயிலையை தேநீர் மாதிரி குடிக்கணும் பல பேருக்கு நம்ம வீட்டுல டீ போட தெரியாது அதுதான் முதல் பிரச்சனை என்ன சார் டீ போட தெரியாதுன்னு சொல்றீங்க தினமும் குடிக்கிற டீ அப்படின்னு நீங்க சொல்லலாம் நம்ம வீட்டுல குடிக்கிறதுக்கு பேரு டீ கிடையாது நம்ம வீட்டுல குடிக்கிறதுக்கு பேரு என்ன தெரியுமா தேநீர் பால் பாயாசம் தினம் நம்ம குடிக்கிறது வந்து தேநீர் பால் பாயாசம் நம்ம குடிக்கிறோம் நம்மளுக்கு திரும்ப திரும்ப குடிக்க வைக்கிறது தேயிலையோட என்ன கிடையாது அதுல இருக்கக்கூடிய பாலும் இனிப்பும் நம்ம மனசுல பதிஞ்சுக்கிட்டு அதுதான் நம்மள திரும்ப திரும்ப குடிக்க வைக்கிறது